பாஜக தமிழ்நாட்டுல ஓட்ட திருடதான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க சொல்றதுக்கு அண்ணனுக்கு நெஞ்சுரம் இருக்கிறதா கேக்குறேங்க. பாஜகவை பார்த்தா பம்முறையில, அப்புறம் வீரவசனம் பேசுறது. திமுகவை பார்த்தா, அதாவது இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சியை பார்த்தா வீரவசனம் பேசுறது, அங்க பார்த்தா பம்முறது. என்ன உங்க ஆட்டம்? முதல்ல அண்ணன் பனையூர்ல இருந்து வெளியே வாங்கினேன். நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருக்கீங்க. அரசியல் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் ஆகவே ஆகாது. களத்துல நிக்கிறவனே க செல்லாகாசா போயிருவான். களத்திலே படுத்து கிடப்பான், அவனவே மக்கள் வந்து பாருன்னுவாங்க. நீங்கெல்லாம் பனையூர் பண்ணையாரு, பனையூர்லயே படுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டை அள்ளி தட்டிடுவாங்களா? அப்படி ஒரு நினப்பா உங்களுக்கு? களத்துக்கு வாங்கனே. அது என்னன்னு மாலை போட கூட வெளியே வர மாட்டீங்க. மாலை போடுறதுக்கு தோதா வீட்டுக்குள்ளேயே அஞ்சு சிலை போடு மாலைய, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். எங்கேயாவது மழை வெள்ளம் வருதா, பிரச்சனை வருதா, நிவாரணம் கொடுக்கணுமா, வீட்டுக்கு வாங்க, இந்தாங்க நிவாரணம், கிளம்புங்க. அப்புறம் இந்த மாணவர்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமா, வாங்க பனையூருக்கு, இந்தாங்க கிளம்புங்க. சரி நாங்க பாதிக்கப்பட்டோம், போராடுறோம், போராடுறவங்களாம் வாங்க உட்காந்து பேசுங்க, கிளம்புங்க, போட்டா பிடிச்சிட்டிங்களா கிளம்புங்க. சரி நாங்க உங்க கூட்ட நெரிசல்ல உயிரை பறி கொடுத்துருக்கோம், நாற்பத்தோரு குடும்பங்களும் கண்ணீர்ல இருக்கோம், கண்ணீர்ல இருக்கிறீங்களா, ஆறுதல் சொல்றேன் வாங்க. என்னாஜி என்னாஜி இதெல்லாம்?